வழிபடும் பேர் எல்லா பிறவிகளிலும் வேண்டியது பரிபாடலேயே இருக்கிறது. தன்னை முற்றிலுமாக இறைவனிடம், அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இறைவனிடமோ அல்லது தலைவனிடமோ தன்னை முற்றிலுமாக ஒப்படைப்பது சரணாகதி. இறைவனை பாடுவதற்காக தனக்கு பிறவி தொடர்ந்து வர வேண்டும் என்பது, இறைவனையே குருவாக பார்ப்பது என்று இது மாதிரியான சில கூறுகளை நான் சொல்கின்றது. எல்லாம் Tamil பக்தி இலக்கியம் கொடுத்த கொடைகள், இந்திய இலக்கிய மரபிற்கே கொடுத்திருக்கின்றன. பின்னாடி தான் வடமொழியிலே பக்தி இலக்கிய மரபு தோன்றுகிறது. அவை இந்த மரபு கூறுகளை அப்படியே இந்த வேதாந்தம் உள்வாங்கிக் கொள்கின்றது. பட்டனார் கீதையிலிருந்து இதை பார்க்கின்றோம். ஆகவே இந்த அடிப்படையிலே சிவன் திருமால் இரண்டு கடவுள் வேறுபாடற்றது, இரண்டும் ஒன்று என்று சொன்னதை ஒருவர் பட்டனார் செய்கிறார். அடுத்து பதினைந்தாம் நூற்றாண்டிலே தத்துவராயர் என்ற ஒரு புலவர் ஏராளமான பாடல்களை தமிழில் பாடியிருக்கின்றார். இவருடைய பாடல்களில் உயர்ந்த சாதி, ஒடுக்கப்பட்ட சாதி என்ற இரண்டு பிரிவு கிடையாது, இரண்டும் ஒன்று என்று அத்வைதத்தை அடுத்த தளத்திற்கு அவர் நகர்த்தி கொண்டு போறார். அப்புறம் கொஞ்சம் இன்னும் பின்னால பதினேழாம் நூற்றாண்டில் செங்கோட்டை பகுதியில் ஆவுடையக்காள் என்ற ஒரு பெரிய ஒரு கவிஞர், அவரெல்லாம் தமிழில் அதிகமாக பேசப்படவில்லை. ஏராளமான பாடல்களை இசை பா கர்நாடக இசையில் அடிப்படை இந்த பாடல்களும் பாடுறாரு. நாட்டுப்புற பாடல்களையும் நிறைய அந்த மெட்டிலிருந்து அந்த அமைப்பிலையும் நிறைய பாடுறது. தத்துவராயரும் அதே மாதிரி பாடுறார். நாட்டுப்புற இலக்கிய வடிவங்களை எடுத்துக்கொண்டு இந்த கருத்துக்களை, சமய தத்துவ கருத்துக்களை சொல்கின்றார். இவர் புதிதாக அடுத்த தளத்துக்கு இதை கொண்டு போறார். ஆண் பெண் என்ற பால் வேறுபாடற்றது அத்வைதம் என்ற புதிய ஒரு சிந்தனையை அடுத்த தளத்துக்கு கொண்டு போறார். இந்த ஆண் பெண் பால் வேறுபாடற்றது என்ற ஒரு நிலை வரும்போது பெண்ணுக்கு இயல்பாக நாம் சமூக அமைப்பில் சொல்கின்றதான தீட்டுடையவள், மாதத்தில் மூன்று நாள் தீட்டுடையவள் என்பதாக ஒதுக்கு பெண் அதன் காரணமாக ஒதுக்கப்படுவதான ஒரு சூழல் மாறுகின்றது. அதனால் தீட்டு புனிதம் என்ற இரண்டு கான்செப்ட் கிடையாது, இரண்டு விதமான நிலை கிடையாது, எல்லாமே உயர்ந்ததுதான் என்பதான ஒரு புதிய நிலையான அது ஒரு அத்வைதம் என்பதை அடுத்த தளத்திற்கு கொண்டு போவதாக இப்படி இறைநிலையிலே ஒன்றுபடுவ ஒன்றா ஒன்று, சாதி உயர்வு வேறுபாடு கிடையாது, சாதி அமைப்பிலே ஒன்று, பால் வேறுபாடு கிடையாது ஒன்று, தீட்டு புனிதம் கிடையாது ஒன்று என்று ஒன்று என்ற தளத்தை நோக்கி இந்த மரபை நகர்த்தி கொண்டு சென்றிருக்கின்றார்கள். இது நான் வெறுமனே கருத்தை மட்டும் உங்கள்கிட்ட சொன்னேன். பாடல்கள் நிறைய இருக்கின்றன ஒவ்வொரு கருத்துக்கும். அவர்களுடைய இலக்கியங்கள் அவருடைய கால தேவைக்கு இதை ஏற்ப இதை சொல்லி இருக்கின்றார்கள். ஆக பொதுமக்கள் அத்வைத வேதாந்தம் என்பது இந்த மாதிரியான ஒரு சமூக சூழலில் தோற்றம் பெற்று அது சமூக தேவைக்கு ஏற்ப கட்டமைக்கப்பட்டு அதற்கேற்ப இலக்கியங்கள் அந்த கருத்தாக்கங்களை சொல்கின்றதான இலக்கியங்கள் வளர்ந்திருக்கின்றன. அந்த மரபு என்பது இந்திய முழுமையான இந்திய தத்துவ மரபிற்கு தமிழர்களுடைய கொடை என்று இந்த இலக்கிய பதிமூணுல இருந்து பாரதியார் வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கியங்கள் இருக்கு பாருங்க. நான் முன்னாலேயே சொன்னது போல அது இன்னும் முழுமையாக ஆவணப்படுத்தப்படவில்லை. தமிழ்நாட்டில் ஏராளமான அத்வைத மடங்கள் இருந்து இந்த நூல்களை எல்லாம் அவர்கள் மீண்டும் மீண்டும் அச்சடித்து வெளியிட்டிருக்கின்றார்கள். நம்முடைய காலத்திலே தொடக்கத்திலே வாழ்ந்த பாரதியாருக்கும் காலத்தில் அவர் வந்து இதை பாடுகின்றார். ரமணர் அவருடைய ஆசிரமத்திலே நாள்தோறும் இந்த பாடல்களை கூட்டு வழிபாட்டு பாடல்களாக பாடியிருக்கின்றார் என்பதற்கான குறிப்புகள் இருக்கின்றன. நான் சொன்ன செங்கோட்டை ஆவுடையக்காய் பாடல்கள் வந்து செங்கோட்டையிலே தொடங்கி நாகர்கோவில் வரைக்கும் பெண்கள் வீடுகளிலே உட்கார்ந்து கொண்டு இந்த பாடல்களை பாடுகின்ற மரபு இன்றளவும் இருக்கிறது. அதற்கான கள ஆய்வுகள் எல்லாம் நான் கூட செய்து பார்த்தேன். சில பல இடங்களில் இந்த பாடல்களை அவர்கள் மரபிலே பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த பாடல்கள் எளிய சாதாரண மக்களை போய் அடைந்திருக்கிறது, ரொம்ப முக்கியம். சங்கரருடைய வேதாந்தம் நேரடியாக போகவில்லை, அறிவாளிகளுடைய வேதாந்தம் என்பது இந்த பொதுமக்கள் வேதாந்தமாக போயிருக்கின்றது என்பதை இந்த கட்டுரை சொல்லியிருக்கின்றது. இந்த வாய்ப்பை கொடுத்த அமைப்பாளர்களுக்கும் அன்போடு கேட்ட உங்களுக்கும் நான் நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம். இப்போ என்னுடைய கட்டுரையாளர் வேலை முடிந்தது. நான் வந்து இந்த அமர்வினுடைய தலைமை என்ற பொறுப்பிலே இப்பொழுது வருகின்றேன். இந்த கட்டுரை குறித்து ஒரு ஐந்து அல்லது ஐந்து மணித்துளிகள் என்று வைத்துக் கொள்ளலாம், அல்லது தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நீட்டுக் கொள்ளலாம். பத்து மணித்துளிகளுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. மூன்று மற்ற ரெண்டு கட்டுரையாளர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் யாரையும் இது குறித்த கேள்விகள், உங்களுடைய ஐயங்கள் அல்லது இது குறித்ததான கூடுதல் தகவல்கள் எதை சொ சொன்னாலும் கேட்டுக்கொண்டு அவற்றை என்னுடைய கட்டுரையை செழுமைப்படுத்திக் கொள்வதற்கு நான் ஆயத்தமாக இருக்கின்றேன்.